சூடான தண்ணியில் ஃபாயில் பேப்பர் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் டே டு லைஃப்பில் நமக்கு தேவைப்படுற நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்கேன் வீடியோவில், ஸ்கிப் பண்ணாமல் கடைசிவர பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சில்வர் பிளேட்டாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் பொருளாக இருக்கட்டும், புது பொருள் வந்து வாங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி வாங்கும் போது இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம வந்து கையை வச்சு பிச்சு எடுத்தோம் அப்படின்னா வந்து அதில் இருக்கிற பேப்பர் வந்து பாதி வந்து கிழிஞ்சு வரும், பாதி வந்து வராது நமக்கு. அப்படி இல்லைன்னா வந்து அதில் இருக்கிற கம் வந்து அப்படியே வந்து பிளேட்டில் ஒட்டிட்டு ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். அதை வந்து விளக்கி க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதுக்கான ஒரு சின்ன டிப் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணதுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்கோங்க. பிளேட்டில் வந்து எந்த இடத்துல வந்து ஸ்டிக்கர் இருக்கோ அந்த இடத்த மட்டும் வந்து நம்ம வந்து அப்படியே நெருப்பில் காமிச்சாவே போதும். லைட்டாக வந்து அப்படியே ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து அதை அப்படியே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே லைவாகவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்கிற ஸ்டிக்கர் வந்து அப்படியே உறிஞ்சி வந்து நமக்கு வெளியில் வந்துடும். ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு வேலை முடிஞ்சிடும். பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், லைட்டாக வந்து மேலே அப்படியே பேந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படியே லைட்டாக வந்து கொஞ்சம் கையை வச்சு இப்படி பிச்சு எடுத்தோம் அப்படின்னாவே சூப்பராக வந்து ஸ்டிக்கர் வந்து வந்துடும். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நம்ம பிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இது அழகாக வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே வந்து வேலை வந்து ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். கண்டிப்பாக அந்த டிப் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம குக்கருக்கு பெல்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? குக்கரோட மூடியில் இந்த மாதிரி பெல்ட் யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேயே வந்து அந்த குக்கரோட பெல்ட்டை நம்ம வந்து வச்சுருவோம். அது போல் வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் எடுத்து சமையல் செய்கிறதுக்கு எடுக்கும் போது அதோட குக்கரோட பெல்ட் வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும். இது மாதிரி பெல்ட் வந்து அழுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம சமையல் செய்யும் போது பொங்கி பொங்கி வழியும். அது மட்டும் இல்லாமல் வந்து விசில் நமக்கு சரியாகவே வராது. அப்படியே வந்து பொங்கி வழிஞ்சாலும் அடுப்பு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அப்புறம் க்ளீன் பண்ணுறதே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருக்கும். அதுக்கான ஒரு சின்ன டிப் தான் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அகலமான பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி பெல்ட் வந்து நல்லா ஊற போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டோம் அப்படின்னா வந்து பெல்ட் வந்து நல்லா சாஃப்டாக ஆகிடும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீசரில் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே நல்லா சாஃப்ட் ஆகிடும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதே மாதிரி வந்து ஹார்டாக வந்து நம்ம வந்து சமையல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை வரும். அதனால் அந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியில் வந்து நல்லா சாஃப்ட் பண்ணி போடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் பேனாலாம் யூஸ் பண்ணுவோம், குழந்தைங்களும் பேனா யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ரீஃபில் தீந்துருச்சு அப்படின்னா வந்து பெண்ணோட அப்படியே நம்ம வந்து தூக்கி வீசிடுவோம். அந்த மாதிரி தூக்கி வீசாமல் அதோட கொப்பி எல்லாமே நம்ம கழட்டி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கொப்பியில் கொஞ்சமாக வந்து டபுள் சைட் டேப் கட் பண்ணி கொஞ்சம் வந்து ஒரு பீஸ் அளவுக்கு ஒட்டியிருக்கேன். இது இந்த கொப்பியை வந்து உங்களுக்கு எந்த இடத்துல விருப்பமோ அந்த இடத்துல வந்து அழகாக ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்டாக தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்காக ஊதுபத்தி ஸ்டாண்ட்லாம் வந்து நம்ம வாங்கி வேஸ்ட் பண்ணாமல் காசை நம்ம வீட்டில் இருக்கிற அந்த குட்டி குட்டி பொருளை வச்சே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல சூப்பராக நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஊதுபத்தி வெயிட் வந்து ரொம்பவே கம்மி. அது வந்து கீழே வந்து பேந்து விழவே விழாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் சூப்பராக வந்து இதை ஊதுபத்தி ஸ்டாண்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீச்சி ஹோல்டராக கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொசுபத்தி கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நமக்கு ஊதுபத்தி மாதிரியே நமக்கு வந்திருக்கு. அதனால் வந்து குழந்தைங்களாம் இருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி செவத்தில் கொஞ்சம் உயரமான இடத்துல இந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைக்கும் போது சூப்பராக சேஃபாக வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம கிளிப்பாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். துணியெல்லாம் காய போடுறது கிளிப்பாக கூட நம்ம வந்து கலெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம பூஜை ரூமில் நிறைய வந்து ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்போம். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு வந்து பூ வைக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து ஆணி அடிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைனா வந்து இந்த மாதிரி வந்து ப்ளைனாகவே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்மளால் வந்து பூ வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு முடியாது. இந்த ஃபோட்டோவில் எப்படி வந்து சூப்பராக வந்து பூ வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லப்பர் பேண்டு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து லப்பர் பேண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு லப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக வந்து பூ வந்து நல்லா சூப்பராக ஃபிட் பண்ணிடலாம். நான் வீடியோவில் எப்படி காமிக்கணும் அதே மாதிரி ரெண்டு சைடு இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம மாட்டியாச்சு இல்லையா? இதில் வந்து நீங்கள் வந்து பின் சைடு வேணாலும் பூ வச்சுக்கலாம், முன் சைடு வேணாலும் பூ வச்சுக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி வந்து லப்பர் பேண்டில் நம்ம பூ வைக்கும் போது நல்லா வந்து நமக்கு க்ரிப்பாக நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே விழவே விழாது. நான் வந்து பூ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் ஜவந்தி பூ தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பூ வேணாலுமே எடுத்துக்கலாம். அரளிப்பூ வந்து ஒன்று ஒன்றா வைக்கும் இல்லையா, நம்ம கொல்லைகளை பூத்துச்சு அப்படின்னா வந்து ஒன்று ஒன்றா வைக்கலாம். அப்படி இல்லைனா வந்து ரோஜா பூ வைக்கலாம், ஜவந்தி பூ, எந்த பூ வேணாலுமே வச்சுக்கலாம். மல்லிகைப்பூ கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கட் பண்ணி அந்த லப்பர் பேண்ட் உள்ளபடியே வந்து நம்ம சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக அப்படியே நிற்கும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எந்த அளவு சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம கிச்சனில் வருஷக்கணக்காக வந்து பாத்திரம்லாம் நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து வருஷக்கணக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். பாத்திரத்தோட பிரைட்னஸ் கம்மியாகி ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே டல்லாக ஒரு மாதிரி இருக்கும். அதை மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து அப்படியே வந்து வர வர வந்து மங்கி இந்த ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா வந்து மங்கின பாத்திரத்தை நம்ம பல பல நல்லா புதுசு போல் ஆக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கும்.
பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி சாம்பிளுக்காக கொஞ்சம் வந்து குட்டி குட்டி பிளேட்டு, கொஞ்சம் ஸ்பூனு, கரண்டி இதெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். இது கூட வந்து குட்டி குட்டி டம்ளர்களும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதிரி வந்து டல்னஸாக ஆகிடும் பாத்திரம் ஃபுல்லாகவே. அதை வந்து நம்ம வந்து வேஸ்ட்டாக வந்து தூக்கி போட்டு புது பொருள் வாங்காமல் இது போல் ஒரு ப்ராசஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து பாத்திரம் நல்லா நிமிஷத்தில் நல்லா பளபளப்பாக மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அகலமான கடாய் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாயில் பேப்பர் தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். குட்டி குட்டி பீஸாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபாயில் பேப்பரை கட் பண்ணி போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற நம்ம கிச்சனுக்குள்ளே பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு லிக்விட் பயன்படுத்தும் இல்லையா, அந்த மாதிரி லிக்விட் இருந்தால் வந்து ஒரு 2 ட்ராப் அளவு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து கொஞ்சம் சோப்பு கட்டி இருந்துச்சுன்னா ஒரு பாதி சோப்பு கட்டியை கொஞ்சமாக வந்து அப்படியே உடச்சி சேர்த்துட்டுங்க.
சேர்த்துட்டு நல்லா சோப்பு கட்டி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைனா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃபாயில் பேப்பரும் நம்ம ஊற்றின லிக்விடும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் அதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே நல்லா இறங்கி. இப்போ எந்த பொருள் வந்து நமக்கு பழசாயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறோமோ அந்த பொருள் ஃபுல்லாகவே நல்லா மங்கின பொருள் ஃபுல்லாக அந்த தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். ஃபுல்லாக பாருங்கள், நான் சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நான் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். ஜல்லடை கரண்டிலாம் இருக்கும் இல்லையா, அது வந்து வடை சுட்டு முறுக்கெல்லாம் புழிஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் அப்படியே பொரித்து எடுக்கும் போது அதோட கலரே மாறி போய் ஒரு மாதிரி வந்து கருப்பாயிடுச்சு. அதையும் பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவு நல்லா கருப்பாயிடுச்சு. அதோட கலரே வந்து ஒரு மாதிரி வந்து கருப்பான மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து தண்ணியை கொதிக்க விட்டு சிம்மில் வச்சுருங்க. வச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து கரண்டி பாத்திரம் ஃபுல்லாகவே நான் வெளியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவு நல்லா பளபளப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரே ஒரு பொருள் அந்த ஜல்லடி கரண்டி மட்டும் வந்து உங்ககிட்ட நான் எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவு வந்து நம்ம வாஷ் பண்ணவே இல்லை இருந்தாலுமே நல்லா பளபளப்பாக இருக்குது பாருங்கள். இதை விட வந்து நம்ம வந்து விளக்கி கழுவணும் அப்படின்னா இன்னுமே நல்லா பளிச்சு நல்லா புதுசு மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து தண்ணி ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பேஷனில் வச்சு ஒரு ஒரு பாத்திரமாக வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஓரளவு வந்து கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நான் வந்து கழுவி காமிக்கிறேன் உங்ககிட்ட. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு கிச்சனில் இனிமேல் வந்து பழைய பாத்திரம் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா பளபளப்பாக இருக்கும். இதுக்காக நம்ம புது பொருள்லாம் மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு பிளேட் மட்டும் உங்ககிட்ட விளக்கி காமிக்கிறேன். எந்த அளவு நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போவே நான் கொஞ்சமாக வந்து எந்த லிக்விடுமே வந்து தொடலை. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து அந்த தண்ணியிலே வந்து லிக்விட் கொஞ்சம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வச்சு நமக்கு அழகாக வந்து விளக்கி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு நல்லா பளபளப்பாக புதுசு போலயே இருக்குது பாருங்கள். நான் ஒரே ஒரு பாத்திரம் மட்டும் தான் உங்கள்கிட்ட கழுவி காமிச்சிருக்கேன். எல்லா பாத்திரத்தையும் நான் கழுவி காமிச்சேன் அப்படின்னா மினிட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதனால் வந்து ஒரு பிளேட்டு இந்த ஜல்லடை கரண்டி மட்டும் வந்து உங்கள்கிட்ட கழுவி காமிக்கிறேன். ஏன்னா ஜல்லடை கரண்டி வந்து நம்ம காமிக்கும் போதே நல்ல ஒரு கருப்பாக இருந்துச்சு இல்லையா, அதனால் வந்து உங்கள்கிட்ட லைவாக நான் வந்து விளக்கி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து அந்த இடுக்கு ஃபுல்லாகவே நம்ம நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா வடை பொரிக்கிறது, அந்த அப்பளம் இதெல்லாம் வந்து நம்ம பொரிக்க செய்வோம். அது போல் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கரண்டி தான் வந்து ரொம்ப வந்து கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணி வைக்கும் போது நல்லா பளபளப்பாக நல்லா புதுசு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனில் கொஞ்சம் வந்து மங்கின மாதிரி பொருள் அப்படின்னா கருப்பான கரண்டிலாம் மாட்டிருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும் இல்லையா. பாருங்கள் எந்தளவு சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர்.
Thank you.